ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைய தினம் திருவாடிப்பூரம் ஆண்டாள் அவதரித்த திருநன்னாள். இந்த தினத்திலே இங்கே நம்முடைய ஸ்ரீ வரவரமுனி வித்யாலயம் இந்த வகுப்பிலே அனைவரும் சேர்ந்திருப்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது. ஆண்டாள் நாச்சியார் நமக்கு காட்டக்கூடிய முக்கியமான உபதேசம், அதை பற்றி இன்றைய தினம் இங்கே இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளிடத்திலையும் அடியேன் பகிர்ந்து கொள்கிறேன். ரெண்டு மூணு விஷயங்கள் முக்கியமா நாம் பார்க்க வேண்டியது. அதிலே முதலிலே ஆண்டாள் நாச்சியார் கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று ஒரு வாக்கியம் அமைத்திருக்கிறாள். இது நம்முடைய சம்பிரதாயத்திலே மிக மிக முக்கியமானது. நாம் எம்பெருமானை, தாயாரை, ஆழ்வார்களை, ஆச்சாரியர்களை சேவிக்கும் பொழுதும் அனுபவிக்கும் பொழுதும் தனியாக அதை பண்ணுவதை காட்டிலும் அடியார்களுடைய கோஷ்டியிலே இருந்து கொண்டு ஒரு குழாமாக அந்த சேவிக்கிறதையோ அனுபவிக்கிறதையோ அந்த எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் பண்ணுவதையோ இதையெல்லாம் கோஷ்டியாக இருந்து பண்ண வேண்டும். எப்பொழுதும் தனியாக நான் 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 என்கிற எண்ணம் இல்லாமல் அடியோங்கள், நாங்கள், அடியார்கள் குழாம் என்கிற அந்த எண்ணம் முக்கியமாக நமக்கு இருக்க வேண்டும் என்பதை ஆண்டாள் நாச்சியார் இந்த வாக்கியத்தாலே காட்டுகிறாள். கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்பதனாலே. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம், அதையும் இன்னைக்கு எடுத்துப்போம். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் என்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் என்று ஐந்தாவது பாசுரம். நாம் எல்லாம் அறிந்த பாசுரம் தான் மாயனை மண்ணு என்கிற பாசுரம். அதிலே எம்பெருமானுடைய திருநாம வைபவத்தை எடுத்து காட்டுகிறாள் ஆண்டாள் நாச்சியார். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, எம்பெருமானுடைய திருநாமத்தை நாம் வாயாலே சொல்லுகிறோம், மனதாலே சிந்திக்கிறோம். எப்படி சிந்திப்பது, எப்படி சொல்லுவது என்றால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சொல்ல வேண்டும். எம்பெருமானுடைய திருநாமத்தை சொல்லும் பொழுது இது சொன்னா நமக்கு ஏதோ ஒன்று கிடைக்கும் என்கிற எண்ணம் இல்லாமல் அந்த எம்பெருமானுடைய திருநாமத்தை சொல்லுவதே நமக்கு பாக்கியம் என்கிற எண்ணத்தோட நாம் சொல்ல வேண்டும். அதே போல மனதாலே என்ன நினைக்க வேண்டும்? அவனுடைய திருநாமங்களை நினைக்க நினைக்க அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய குணங்களோ லீலைகளோ அது ஞாபகத்துக்கு வரணும். நமக்கு பிரசித்தமான தெரிந்த திருநாமம் கோவிந்தா. இந்த திருப்பாவையிலே கடைசியில மூணு பாசுரத்திலே கோவிந்தா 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 என்று ஆண்டாள் நாச்சியார் எடுத்து காட்டுகிறாள். இந்த கோவிந்தாங்கிற திருநாமத்துக்கு என்ன அர்த்தம் என்று பார்த்தோம்னா, பூமிக்கு இன்பத்தை கொடுப்பவன் என்று ஒரு அர்த்தம். கோ என்பதற்கு பூமி என்று ஒரு அர்த்தம். கோ என்பதற்கு பசுமாடுகள் என்று ஒரு அர்த்தம். அதனாலே பசுக்களுக்கு இன்பத்தை கொடுப்பவன் என்று ஒரு ஒரு அர்த்தம் கிடைக்கிறது. இப்படி இந்த கோவிந்தாங்கிற அர்த்த ஒரு திருநாமத்துக்கே இப்போ ரெண்டு அர்த்தம் நமக்கு சட்டுன்னு பார்த்தாலே தெரியுது. இன்னும் நிறைய அர்த்தங்கள் இருக்கு. கோ என்றால் இந்திரியங்கள் என்று ஒரு அர்த்தம். நம்முடைய இந்திரியங்களுக்கு இன்பத்தை கொடுப்பவன். நம்முடைய கண்ணுக்கு பெருமாளை பார்த்தா ஒரு சந்தோஷம் ஏற்படுறது. பெருமாளுடைய திருநாமங்களை கேட்டா காதுக்கு சந்தோஷம் ஏற்படுறது. இதை போல இந்திரியங்களுக்கும் இன்பத்தை கொடுப்பவன் என்றெல்லாம் இப்படி பல அர்த்தங்கள் இருக்கு. இப்ப ஒரு திருநாமத்தை சொல்றோம்னா அதனுடைய அர்த்தத்தை மனதிலே நினைக்க வேண்டும். இப்ப கோவிந்தா வாயால சொல்றோம், மனதிலே பசுமாடுகளுக்கெல்லாம் எம்பெருமான் எவ்வளவு நல்லதை பண்ணினான் என்று அதை நினைக்க வேண்டும். இந்த உலகத்துக்கே எவ்வளவு நன்மையை பண்ணினான் என்று அதை நினைக்க வேண்டும். இதை போல எம்பெருமானுடைய திருநாமங்களுக்கு என்ன அர்த்தமோ அதை நினைக்க வேண்டும். இப்படி வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க அதனால் என்ன ஆகும்? போய பிழையும் புகுதருவான் நின்னனமும் தீயினில் தூசாகும். எவ்வளவோ பாப்பங்கள்லாம் முன்னாடி பண்ணியிருக்கோம், இனிமே எத்தனையோ பாப்பங்கள் மேலே பண்ண போகிறோம். இந்த உலகத்திலே இருக்கிற வரைக்கும் ஏதோ தப்பு தான் பண்ணிட்டே தானே இருக்கோம், அறிந்தோ அறியாமலோ ஏதோ பண்ணிக்கிறோமே. அப்படி பண்ணுவதெல்லாம் எம்பெருமான் என்ன பண்றான்னா போக்குகிறான். முன்னாடி பண்ணினதெல்லாம் தீயிலே போட்ட பஞ்சை போலே பொசுக்கி விடுகிறான். இனிமேல் வரப்போறதெல்லாம் எப்படி ஒரு தாமரையிலே ஜலமானது ஒட்டாதோ அதே போலே எம்பெருமான் நம்மிடத்திலே பாபங்கள் ஒட்டாமல் பண்ணிவிடுவான். ஆனா அதுக்கு நாம் என்ன பண்ணணும்? எம்பெருமானுடைய திருநாமங்களை எப்பொழுதும் சொல்ல வேண்டும். அவனுடைய வைபவங்களை மனதாலே நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். இப்ப இது பண்றதுனால அவன் பண்றானா அப்படின்னா அது கிடையாது. அதுவும் முக்கியமா புரிஞ்சுக்கணும். எம்பெருமானுடைய திருநாமங்களை சொல்லுவதும் நினைப்பதும் நமக்கு பண்ண வேண்டியது. நம்முடைய கஷ்டங்களை போக்க போக்குவது என்பது அவனுக்கு பண்ண வேண்டியது. இது அவரவர்களுடைய சொரூபம். இப்ப நாம அம்மாக்கு ஏதோ ஒரு சின்ன சின்ன உதவிகள் பண்றோம். திரு நம்முடைய திருமடப்பள்ளியிலே ஏதோ அம்மா அந்த ஜலத்தை எடுத்துட்டு வா, இந்த பழத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றா. உடனே நாம பண்றோம். பண்ண உடனே அம்மா நமக்கு ஏதோ ஒரு பிரசாதத்தை கொடுக்குறா, சக்கரை பொங்கல் கொடுக்குறா. உடனே நாம அந்த பழத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து அம்மாக்கு கொடுத்து உதவி பண்ணனால்தான் சக்கரை பொங்கல் பா கொடுத்தா அப்படிங்கிற அர்த்தமான அது கிடையாது. எப்படியுமே அம்மா நமக்கு கொடுக்கத்தான் போறா. ஆனா நாம் ஏதோ அம்மாக்கு உதவி பண்ணுவோங்கிறது நமக்கு ஒரு நல்லது. அதே போலதான் இங்க திருநாமத்தை சொல்வது என்பது நமக்கு நல்லது. அதனாலே எம்பெருமானுடைய திருவுள்ளமும் உகப்படைகிறது. இவன் நம்முடைய குழந்தை, நம்முடைய பெயரை சொன்னானே என்று எம்பெருமானும் சந்தோஷப்படுகிறான். ஆக இந்த ரெண்டு விஷயத்தை இன்னைக்கு நினைவுக்கு கொள்ள வேண்டும். ஒன்று, எப்பொழுதுமே பகவத் விஷயத்திலே அனுபவங்களை பண்ணும் பொழுதும் பாசுரங்களை சேவிக்கும் பொழுதும் கோஷ்டியாக இருந்து அடியார்களோட சேர்ந்து பண்ண வேண்டும். ரெண்டாவது, எப்பொழுதும் எம்பெருமானுடைய திருநாமத்தை சொல்லுவது, அதை மனதாலே நினைப்பது என்பது பண்ண வேண்டும் என்பது முக்கியமா ஆண்டாளுடைய திருவாக்குகளிலிருந்து இன்னைக்கு ஏதோ ரெண்டு துளிகள் நம்ம அதை அனுபவித்தோம். ஆண்டாளுடைய அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டுமாறு பிரார்த்தித்து அமைகிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
Koyil dot org has published a variety of Sri Vaishnava Sampradayam books in different languages. A wide range of books covering different topics from absolute beginners to advanced level knowledge seekers are available at books dot koyil dot org. Books can be ordered via email koyil dot org at the rate gmail dot com or WhatsApp. For details, please contact mobile numbers eight two two zero one five one nine six six, nine six zero zero five nine five two seven three.